கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அறிவழகன், பாலசுப்ரமணியன், பெரியசாமி, சின்னசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில துணைத் தலைவர் பெருமாள் சிறப்புரையாற்றினார். அனைத்து வட்டக்கிளை பொறுப்பாளர்கள் வாழ்த்துரை வழங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கவும், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கிடவும் சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனே இயற்ற வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியத்துடன் வழங்கிட வேண்டும், கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் உடனடியாக வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களிடம் பிடித்தம் செய்யப்படும் 10% பங்களிப்பை ரத்து செய்ய வேண்டும், 2003ஆம் ஆண்டு முதல் செலுத்திய பங்களிப்பை வட்டியுடன் பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கிற்கு கொண்டு சென்று மீண்டும் வழங்கிட வேண்டும், DAPS திட்டத்தில் கிராம உதவியாளர்கள் முழுமையான பயன்களை பெறுவதை அரசு உறுதி செய்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு அரசு பணியாளர், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம்
அலுவலர்களே, கல்வி தகுதியை உயர்த்திடுக, கல்வி தகுதியை உயர்த்திடுக, பட்ட படிப்பாக உயர்த்திடுக. பட்ட
அழைத்து பேசு. மாநில நிர்வாகிகளை, மாநில நிர்வாகிகளை உடனடியாக அழைத்து பேசு, உடனடியாக அழைத்து பெருமை தோழமை சங்கங்களின் ஒற்றுமை.